ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூலையும் தாண்டி வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது பாகுபலி திரைப்படம். பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் பல கோடிகள் செலவு செய்யப்பட்டு இந்தியாவில் இதுவரை தயாரிக்கப்பட்ட படங்களிலேயே காஸ்ட்லியான படம் என்கிற பெயரையும் பெற்றுள்ளது. பாகுபலி திரைப்படத்தில் நடித்த நடிகர்களின் சம்பளம் பற்றி வெளியான தகவல் அனைவரையும் வியக்க வைத்தது. ஆனால் இவ்வளவு பிரம்மாண்ட படத்தில் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் இலவசமாக நடித்து கொடுத்த பெரிய நடிகர் பற்றிய சுவாரஸ்ய தகவல் வெளியாகியுள்ளது. கன்னட திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக விளங்கிய நடிகர் சுதீப்பை இயக்குனர் ராஜமௌலி தனது நான் ஈ படத்தின் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கில் அறிமுகம் செய்தார். கன்னடத்தில் முன்னணி நடிகராக விளங்கினாலும் சினிமாவிற்கு அதிகமாக முக்கியத்துவம் தரும் ரசிகர்கள் கொண்ட தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் நடிகராக புகழ் பெற வேண்டும் என்று கன்னட நடிகர் சுதீப்பிற்கு நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் இயக்குனர் ராஜமௌலி தான் இயக்கவிருக்கும் நான் ஈ படத்தில் நடிகர் சுதீப்பை வில்லன் ரோலுக்கு ஒப்பந்தம் செய்தார். வில்லன் ரோலாகவே இருந்தாலும் ஹீரோ நானியை விட அதிக முக்கியத்துவம் கொண்ட கதாபாத்திரத்தில் சுதீப் நடித்திருந்தார். படம் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் வெளியாகி பெரும் வெற்றியை பெற்றது. இதன் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் நடிகர் சுதீப்பிற்கு நற்பெயர் கிடைத்தது. இதையடுத்து இரு மொழிகளிலும் பல வாய்ப்புகள் சுதீப்பிற்கு கிடைத்தது. தன்னை அறிமுகம் செய்த இயக்குனர் ராஜமௌலியின் மீது சுதீப்பிற்கு மரியாதை உயர்ந்தது. தொடர்ந்து நான் ஈ படத்திற்கு பிறகு ராஜமௌலி பிரம்மாண்ட பட்ஜெட்டில் பாகுபலி படத்தை ஆரம்பிக்கும் பணியில் ஈடுபட்டார். இதை அறிந்த நடிகர் சுதீப் இத்தகைய பிரம்மாண்ட படத்தில் தானும் பங்கு பெற வேண்டும் என்று இயக்குனர் ராஜமௌலியிடம் வலியுறுத்தி கேட்டு கட்டப்பா இடம்பெறும் ஒரு முக்கிய காட்சியில் சிறிய வேடத்தில் இடம்பெற்றார். இயக்குனர் ராஜமௌலியிடம் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி பெற்ற கேரக்டரில் சிறப்பாக நடித்து பாராட்டுக்கள் பெற்றாலும் தான் நடித்ததற்காக ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் தவிர்த்து விட்டார். தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனர் இயக்கும் பிரம்மாண்ட சரித்திர படத்தில் தானும் பங்கு பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான் வலியுறுத்தி வாய்ப்பு பெற்றதாகவும் இந்த கௌரவ வேடத்திற்கு தனக்கு சம்பளம் ஏதும் வேண்டாம் என்றும் மறுத்துவிட்டார். பாகுபலி இரண்டாம் பாகத்திலும் நடிகர் சுதீப் நடித்த சில காட்சிகள் இருந்தாலும் படத்தின் நீளம் கருதி அவை துரதிருஷ்டவசமாக நீக்கப்பட்டு விட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.